கடந்த ஞாயிற்றுக்கிழமை கனடா முழுவதும் உள்ள விமான நிலையங்களில் நூற்றுக்கணக்கான பயணிகள் நீண்ட காத்திருப்புகளை எதிர்கொண்டுள்ளனர். கனடா எல்லை சேவைகள் நிறுவனத்தின் முதன்மை ஆய்வு மையங்கள் செயலிழந்ததை அடுத்து இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த செயலிழப்பு காரணமாக அமைப்பு செயற்படாததால் பல பயணிகள் விமானங்களில் அல்லது நீண்ட வரிசையில் சிக்கிக் கொண்டனர். எனினும் திங்கட்கிழமை காலை குறித்த சிக்கல் சரி செய்யப்பட்டதாக கனடா எல்லை சேவைகள் நிறுவனம் தெரிவித்திருந்தது. ஆனால் செயற்பாடுகள் இயல்பு நிலைக்கு திரும்பும் வரை தாமதங்கள் சிறிது நேரம் தொடரக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் நிறுவனத்தின் சமூக ஊடக கணக்கில் தாமதத்திற்கு பயணிகளிடம் மன்னிப்பு கோரப்பட்டதுடன் அவர்களின் பொறுமைக்கு நன்றியும் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் இந்த இடையூறுகளின் போதும் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு விதிகள் பின்பற்றப்பட்டதாக நிறுவனம் கூறியுள்ளது. இதேவேளை வழக்கமான அமைப்பு பராமரிப்பின் போது எதிர்பாராத தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த செயலிழப்பு ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தாமதங்களை குறைப்பதற்கும் பயணிகள் செயலாக்கம் விரைவில் முடிக்கப்படுவதை உறுதி செய்வதற்கும் விமான நிலைய நிர்வாகத்துடன் நெருக்கமாக பணியாற்றி வருவதாக சிபிஎஸ்ஏ கூறியுள்ளது.